ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் நன்றியுள்ள இருதயம். இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டீர்கள், நன்றி அறிதலுள்ளவர்களாயும் இருங்கள். கொரிந்தியர் 3வது அதிகாரம் 15வது வசனம். ஒரு குளிர்காலத்தில் அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு மீன்பிடிக்க ஒருவர் தன்னுடைய மீன்பிடி படகில் சென்றிருந்தார். அவர் தனிமையாக சென்றிருந்தார். நடுக்கடலில் படகை நிறுத்திவிட்டு தன் வலையை சரி செய்து கொண்டிருந்தார். மாலை வேளையானது. அப்பொழுது வேறொரு படகும் வந்து முந்தின படகிற்கு சற்று அருகே நின்றது. அந்த படகிலும் ஒருவர் மட்டுமே இருந்தார். அந்த நபரோடு நட்புறவை ஏற்படுத்திக் கொள்ள தன்னுடைய படகில் இருந்தபடியே மற்றவருக்கு வணக்கம் சொன்னார். ஆனால் அவரோ அதை கண்டுகொள்ளவே இல்லை. மேலும் அவர் குடிபோதையில் இருந்தார். இரவு நேரமான போது முந்தின நபர் நித்திரைக்கு சென்று விட்டார். இரவு 12 மணி அளவில் திடீரென ஒரு அலறல் சத்தம் கேட்டு கண் விழித்தார். அப்பொழுது அருகே படகில் இருந்த நபர் குடிபோதையினால் தடுமாறி இரத்தத்தையும் உறைய வைக்கும் குளிர் நிறைந்த கடலுக்குள் விழுந்து விட்டார். உடனடியாக செயல்பட்ட அவர் நீரில் குதித்து நீந்தி சென்று அவனை தூக்கி எடுத்து அவனுடைய படகிலே ஏற்றி அவனுக்கு தேவையான முதலுதவிகள் செய்து அவனை படுக்க வைத்துவிட்டு தன்னுடைய படகிற்கு வந்தார். காலை விடிந்த பொழுது படகின் மேல்தட்டிற்கு வந்தார். அப்பொழுது இரவு காப்பாற்றின நபரும் மேல்தட்டில் நின்று கொண்டிருந்ததை கண்டு சைகையினால் நட்புடன் வணக்கம் சொன்னார். ஆனால் அந்த நபர் மறுமொழி ஏதும் கூறாததால் இரவு அவருக்கு செய்த உதவியை நினைப்பூட்டினார். ஆனால் அவரோ, நானா, நான் எப்பொழுது கடலில் விழுந்தேன், நீ என்னை எப்பொழுது காப்பாற்றினாய் என்று வசைபாடினான். இதை சற்றும் எதிர்பார்க்காத உதவி புரிந்த அந்த மனிதர் மிகவும் வருத்தப்பட்டார். அன்பான தேவ ஜனங்களே, அநேக நேரங்களில் கிறிஸ்து நமக்காக செய்த தியாகம் எவ்வளவு பெரிது என்பதை உணராதிருக்கிறோம். அந்த நேரத்திலெல்லாம் கிறிஸ்துவுக்கு எவ்வளவு வேதனையாக இருந்திருக்கும். கிறிஸ்து செய்த மிகப்பெரிய தியாகத்தையும் உணர்ந்து அவருக்கு நன்றியுள்ள இருதயத்தோடு நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? உலகத்தோடு சமரசம் செய்து கொள்ளாமல் உம்மோடு இணைந்திருக்க உதவி செய்யும் ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.